அப்போஸ்தலர் 20:7-12 விசுவாசிகள் அப்பம் பிட்க வாரத்தின் முதல் நாளில் கூடினார்கள். பவுல் தனது நீண்ட போதனையை தொடங்குவதற்கு முன்பே இயேசுவையும் அவருடைய முடித்த வேலையையும் மையத்தில் வைத்து திருவிருந்து அப்பத்தை பங்கிட்டார். பவுல் கட்டளைகள், எச்சரிக்கைகள் அல்லது கோரிக்கைகளுடன் தொடங்கவில்லை. அவர் நினைவு கூரப்பட்ட கிருபையுடனும் உயர்த்தப்பட்ட இயேசுவுடனும் தொடங்கினார். பவுல் இரவு வரை பிரசங்கித்துக் கொண்டிருந்தபோது ஐத்திகு என்னும் வாலிபன் தூங்கி மூன்றாம் மாடியிலிருந்து கீழே விழுந்து இறந்து போனான். உடனே கிருபை செயல்பட தயாராக இருந்தது. பவுல் கீழே விரைந்து சென்று அந்த இளைஞனை கட்டிப்பிடித்து, கலங்காதிருங்கள், இவன் உயிர் இவனுக்குள் இருக்கிறது என்றான். அப்போஸ்தலர் 20:10 என்று கூறினார். பவுல் பிரசங்கித்த அதே இயேசு மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்தவர் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை மீண்டும் வெளிப்படுத்தினார். பின்பு பவுல் மேலே சென்று அப்பத்தை பிட்டார் என்று வேதம் கூறுகிறது. ஒரே நாளில் இரண்டு திருவிருந்து, ஒன்று வார்த்தைக்கு முன், மற்றொன்று அற்புதத்துக்கு பிறகு. ஏன்? ஏனெனில் பவுலை பொறுத்தவரை பிரசங்கம், ஊழியம், அற்புதங்கள் அனைத்தும் கிறிஸ்துவின் முடித்த வேலையிலிருந்து பாய்ந்தன. இது அப்போஸ்தலர் 14:3க்கு ஒத்துப்போகிறது. அங்கு அடையாளங்களும் அற்புதங்களும் அவர்கள் கைகளால் செய்யப்படும்படி அனுக்கிரகம் பண்ணினார். பவுல் நியாயப்பிரமாணத்தை பிரசங்கிக்கவில்லை. அவர் மனித முயற்சியை பிரசங்கிக்கவில்லை. அவர் கிருபையின் செய்தியை பிரசங்கித்தார். பரலோகம் தொடர்ந்து அற்புதங்களுடன் அதை ஆதரித்தது. ஐத்திக்குவைப் போலவே நாமும் சில நேரங்களில் ஆவிக்குரிய ரீதியிலோ, உணர்ச்சி ரீதியிலோ அல்லது உடல் ரீதியிலோ விழுகிறோம். ஆனால் கிருபை உயர்த்துகிறது, கிருபை சீர்படுத்துகிறது, கிருபை வாழ்க்கையிலே உடைந்து போனதை உயிர்ப்பிக்கிறது. இயேசு நமது சீர்படுத்துதலுக்காக ஏற்கனவே கிரயம் செலுத்திவிட்டார் என்பதை திருவிருந்து மீண்டும் மீண்டும் நமக்கு நினைவூட்டுகிறது. அதனால்தான் திருவிருந்து மிகவும் விலைமதிப்பற்றது. இயேசுவின் சரீரம் நமது சுகத்துக்காக பிட்கப்பட்டது. அவருடைய இரத்தம் நமது பாவ மன்னிப்பிற்காக சிந்தப்பட்டது என்ற சத்தியத்தில திருவிருந்து நம்மை மீண்டும் நிலைநிறுத்துகிறது. ஒவ்வொரு அற்புதமும், ஒவ்வொரு சீர்படுத்துதலும், ஒவ்வொரு திருப்புமுனை அவருடைய சிலுவையிலிருந்து பாய்கிறது என்பதை திருவிருந்து நமக்கு நினைவூட்டுகிறது. நீங்கள் பங்கு கொள்ளும் பொழுது நீங்கள் ஒரு சடங்கை செய்யவில்லை. அதற்கு பதிலாக நீங்கள் வாழ்க்கையை பெறுகிறீர்கள். இயேசு முடித்தது போதுமானது என்று நீங்கள் அறிவிக்கிறீர்கள். கிருபையாகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் இதயத்துக்கு நினைவூட்டுகிறீர்கள். ஆமேன்.